அமீரக சுற்றுலா என்று கூறினாலே அனைவரின் மனதிலும் உடனடியாக தோன்றும் முக்கிய இடங்களில் ஒன்று துபாய் ஃபவுன்டைன் ஆகும். துபாய் மாலில் உலகின் மிக உயரமான கட்டிடமான புர்ஜ் கலிஃபாவை பார்க்கும் வண்ணம் இது அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் தினசரி இரவு நேரங்களில் பார்வையாளர்களுக்காக பிரத்யேக வாட்டர் டான்ஸ் என்று சொல்லக்கூடிய நீரூற்று நடனம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். தற்போது துபாய் ஃபவுன்டைன் 5 மாதங்களுக்கு தற்காலிகமாக மூடப்படும் என ப்ராப்பர்ட்டி டெவலப்பரான ஈமார் ப்ராப்பர்ட்டிஸ் அறிவித்துள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள செய்தியில், துபாய் ஃபவுன்டைன் ஒரு ஷோ என்பதை விட இது துபாயின் முக்கிய பிரதிபலிப்பாகும். அங்கு கலை, புதுமை மற்றும் உணர்ச்சி ஆகியவை சரியான இணக்கத்துடன் ஒன்றாக வருகிறது. இதை மேம்படுத்தும் போது மக்களை இணைக்கும் அதிசயத்தை ஊக்குவிக்கும் என்று அவர்கள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.